Madurai Periyar பேருந்து நிலையம் அருகே பிரேக் பிடிக்காத அரசு பேருந்து அடுத்தடுத்து வாகனங்கள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. madurai தென்பழஞ்சி பகுதியிலிருந்து பெரியார் பேருந்து நிலையத்திற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் வந்த அரசு பேருந்து எல்லிஸ் நகர் மேம்பாலத்தில் இருந்து இறங்கிய போது பிரேக் பிடிக்காமல் ஓடியது. இதனால் பாலத்தில் பக்கவாட்டு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு ஆட்டோ மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் இரண்டு ஆட்டோக்கள் பாலத்திலிருந்து தலைகுப்புற கீழே விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து வாகனங்கள் மீது மோதிய அரசு பேருந்து பாலத்தின் மீது மோதி நிறுத்தப்பட்டது. இந்த விபத்தில் ஆட்டோவில் இருந்தவர்கள், பேருந்தில் பயணித்தவர்கள் என மொத்தம் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். படுகாயம் அடைந்தவர்களை அருகே இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
ரொம்ப மோசமாக வச்சுருக்காங்க பிஆர்சி நிர்வாகம். பஸ்ஸெல்லாம் சரியில்லைப்பா, இதான் எங்களால் சொல்ல முடியும். நாங்கள் அன்றா அன்றாட ஆ கொள்ள பேர் செத்துருப்பாங்க, ஒரு ஐம்பது பேராக செத்துருப்பாங்க இந்த கணக்கில்.
இல்லை கவர்மெண்ட் இப்போ ஆளு நின்று இருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பேராச்சும் செத்துருக்கணும்.
ஏதோ நாங்கள் வண்டியை விட்டு வண்டி வரல பார்த்து தப்பிச்சனால நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம்.
வண்டியை பார்த்து பிரேக் பிடிக்காம அங்கேருந்து விரட்டி வந்துட்டு இருந்தாரு. நான் பஸ்ஸை பார்த்தோம்னா தவளாட்டி ஆளே காலி, பாட்டிலே காலியாக இருந்திருப்பான்.
காலி ஆகிருப்பாங்கல்ல கை.
இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சூழலில் அரசு பேருந்தை முறையாக சர்வீஸ் செய்யாமல் தொடர்ந்து இயக்கி வந்ததாகவும் பராமரிப்பு பணிகளை முறையாக செய்யாததால் தான் இந்த விபத்து ஏற்பட்டது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.